எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மேச ராசி ஜூலை மாத பலன்கள். பொதுவாக கோச்சார ரீதியாக என்ன மாதிரியான அமைப்பில் கிரகங்கள் இருக்கோ அதை வச்சு தான் ராசி பலன் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். பொதுவாக இந்த தடவை மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக ராசி அப்படிங்கிறது சந்திரன் இருக்கக்கூடிய இடம். ஸோ மேச ராசி அப்படிங்கிறதுனால நம்ம மேசத்தில் சந்திரனை போட்டிருப்போம். இதே ரிஷப ராசினா ரிஷபத்தில் சந்திரனை போட்டிருப்போம். ஸோ இந்த சந்திரன் அப்படிங்கிறது 2 நாளைக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என்ன ஓட்டங்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டு இருக்கும். பொதுவாக எல்லாருக்குமே பொதுவாக ஒரு மனிதர்களோட எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறது 2 நாளைக்கு ஒருக்கா அப்படியே மனசு வந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இந்த சந்திரன் இடப்பெயர்ச்சி ஆகிறதுனால தான். ஸோ சந்திரன் இருக்கிற இடத்த வச்சு தான் நம்ம ராசி பலன் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ சந்திரன் உங்களுடைய மேசத்தில் இருக்க போகும்போது உங்களுக்கு மேச ராசின்னு சொல்கிறோம். ஸோ ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்கார். ஸோ ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்கார் அப்படிங்கும்போது குரு வந்து இருக்கிற இடம் அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது, பார்க்குற இடம் தான் சிறப்பு. ஸோ அதன் அடிப்படையில் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறவர் குடும்பத்துக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பெரிய அளவுக்கு அந்யூன்யம் சொல்ல முடியாது. குடும்பம் ஓகே, அந்த அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி சொல்கிற சொல்லில் காப்பாற்ற முடியாத சூழலும் ஏற்படலாம். ஏன்னா குரு இருக்கிற இடம் அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது, பரவாயில்ல, ரொம்ப மோசம்னு சொல்லாத அளவுக்கு தான் வச்சுருப்பாங்க. அடுத்து 3ஆம் இடம். 3ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன். பொதுவாக 3ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இருக்கலாமான்னு கேட்டால் 3ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இருக்கலாம். ஸோ முயற்சிகளுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். 4ஆம் இடத்துல புதன். 4ஆம் இடத்துல புதன், சந்திரனோட வீட்டில் புதன் அப்படிங்கிறது என்னதான் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டாலும் ஆனால் அதோட முடிவு அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் திங்க் பண்ணாத அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும்னு சொல்லலாம். அடுத்த 6ஆம் இடத்துல கேது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல ராகு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார மேன்மையை குறிக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்துல கூடிய ராகு அப்படிங்கிறது விரயங்களை கொடுத்தாலும் கூட அதே நேரத்தில் உன்னை வருமானத்தையும் கொடுத்துருவார். அதே மாதிரி ராசிக்கு 11ல் சனி. பொதுவாக சனி பார்க்குற இடத்த விட இருக்கிற இடம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ ராசிக்கு 11ல் சனி இருக்க போகும்போது நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார மேன்மை, லாபம் அப்படிங்கிறது உருவாகும். சனி பார்க்கறது தான் குற்றம். அதே மாதிரி குரு பார்க்குற இடம் சிறப்பு, இருக்கிற இடம் தான் குற்றம். சரி, ஓகே. இப்போ குரு உங்களோட ராசிக்கு எந்தெந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு பார்ப்போம். குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு நோய், எதிரி, கடன் அப்படிங்கிற ஏதாவது ஒன்று இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் அது சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிகளை இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி நோய், எதிரி ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு குரு வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம். ஸோ அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க, வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு வேலை கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து சனி.
சனி ராசியை பார்க்குறார். சனி மூன்றாம் பார்வை ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவார். அதுவும் சந்திரனோட சேர்ந்து செவ்வாய் இருக்கிறார். செவ்வாயோட சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறது இடமாற்றத்தை விரும்பக்கூடியவராக இருப்பார். உங்களுடைய இடத்த வந்து மாற்றலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள், வீட்டை மாற்றலாம், தொழிலை மாற்றலாம், இல்லை ஊரை மாற்றலாம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் உருவாகும். அதே மாதிரி சனி வந்து ஏழாவது பறவை அஞ்சாவது இடத்தை பார்க்குறார். ஸோ ஐந்தாம் இடத்தை பார்க்குறது குழந்தைகளோட கல்வியில் ஸ்கூலுக்கு போகாதமாக இருக்கிறது, இல்லை ஒரு அறிவு அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த சனி ஐந்தாவது பார்வையை பார்க்குறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாதுன்னு சொல்லணும். அதே மாதிரி சனி எட்டாம் இடத்தை பார்க்குறான். எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு கண்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து சுக்கிரன் சூரியன். சுக்கிரன் சூரியன் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. ஸோ ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ தந்தை வழியில் வரக்கூடிய சொத்துக்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். தந்தை வழியில் வரக்கூடிய அனுகூலங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் 10ஆம் வீட்டை பார்க்குறார். ஸோ உங்களுக்கு வந்து புதன் மூலியமாக, அதாவது உங்களுடைய கல்வி அறிவு மூலியமாக நிச்சயமாக ஒரு தொழிலையோ ஒரு வேலையோ தேடிக்கொள்ள அமைப்பு நிச்சயமாக இந்த மாதம் ஏற்படும். அதே மாதிரி செவ்வாய் ராசியிலே செவ்வாய் உட்காந்துருந்து நாலாம் வீட்டை பார்க்குறார். ஸோ நாலாம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது தாய் வழியில் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளை நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும், கோவப்படக்கூடாது அப்படிங்கிறது அதோட மீனிங். அதே மாதிரி ஏழாம் இடம் மனைவி வழியிலையும் கணவன் வழியிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து கூலாக ஹேண்டில் பண்ணணுமே தவிர கோவப்படக்கூடாது அப்படிங்கிறது இதோட அர்த்தம். அடுத்து எட்டாம் இடம் போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ இதுதான் உங்கள் மேச ராசிக்கு ஒரு பொதுவான பலன்கள். ஸோ ராசியை வச்சு உங்களுக்கு மேச ராசியோட பலன்களை சொல்லிடலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஜென்ம லக்னம் என்ன அப்படிங்கிறத பார்த்து இந்த கோச்சார் ரீதியான பலன்கள் ப்ளஸ் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள அமைப்பு, இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு உண்டான கோச்சார் ரீதியான பலன்களை நம்ம பதிவிடுவோம். ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கிறேன். நன்றி.